ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். மண்டே மார்னிங்கே ஒரு மாதிரி த்ரில்லர் மூவி பார்த்த ஒரு ஃபீலிங். Because அவ்வளோ பரபரப்பான ஒரு எபிசோட். ஏன் தெரியல, இந்த வெண்ணிலாவுடைய ட்ரூத் ரிவீல் ஆகட்டும், இந்த மாதிரி வெண்ணிலாவுடைய அந்த கான்வர்சேஷன், அவங்க வந்து இன்றைக்கி சூசைட் அட்டம் பண்ணதுன்னு சொல்லிட்டு எதுக்குமே வெண்ணிலா ரிலேட்டடாக ப்ரொமோவே போட மாட்றாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த வெண்ணிலாவுடைய சீன்ஸ் எல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நிஜமாவே இவங்கள தான் வந்து விஜய் சாஃப்ட் நேச்சர்னு நினச்சிக்கிட்டாரா, இல்லை அவர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரா, இல்லை உண்மையாகவே சாஃப்ட் நேச்சர் பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வருது. பட் கன்ஃபார்மாக வந்து இதுலேருந்து தெரிய வரது ஒரு விஷயம் தான், அது வந்து சாஃப்ட் நேச்சர்லாம் கிடையாது வெண்ணிலாவுக்கு. அவங்க விஜய் கிட்ட மேபி அப்படி ப்ரிட்டன் பண்ணியிருக்கலாம். ஈவன் விஜய் பார்த்து இன்னைக்கு அவங்க கேட்ட கொஸ்டின் வந்து, நீ ஏன் விஜய் என்கிட்ட இப்படி பேசுற, நீ இதுக்கு முன்னாடி இப்படிலாம் உங்ககிட்ட கோவப்பட்டதே கிடையாதே அப்படின்னு சொல்லி. நம்ம கூட ஒரு எப்படி சொல்றது, வெண்ணிலா கேரக்டரை வேற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க, எஸ்ஓகே மூவி மாதிரி இவங்க வந்து விட்டு கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கற்பனைலாம் பண்ணிட்டோம். மேபி வெண்ணிலா வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்களோட. பட் இன்னைக்கு எபிசோட் பார்த்த பிறகு அப்பா இதை தான் எதிர்பார்த்தோம், நல்லவங்களாவே இருக்க வேண்டாம், நீங்கள் வெள்ளியாவே இருங்க அப்படின்னு சொல்லி. Because Vijay இவ்வளோ நாளாக வெண்ணிலா வச்சு கேர் பண்ணிக்கிட்டது அவங்களோட கேரக்டர் ரொம்ப நல்ல பொண்ணு, நம்மளால இப்படி ஆயிடுச்சுன்ற ஒரு குட்டி கில்ட் வந்து அவருக்குள்ளே இருந்துச்சு. ஸோ எப்படியாவது நம்ம வந்து காப்பாற்றி அவங்களுக்கு ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்தணும் அப்படின்னு தான் காவேரி கிட்டேயுமே அவர் வந்து சொல்லியிருந்தார். அவர் மனசில் ஒரு சின்ன தப்பான எண்ணம் கூட கிடையவே கிடையாது. இன்னைக்கு கூட வெண்ணிலா அவ்வளோ பண்ணியிருந்தோம், அவர் மனசில் இருந்த ஒரே விஷயம் காவேரி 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 வெயிட் பண்ணுவாங்க. ஸோ விஜயால அங்கே டைமுக்கு போக முடியல அப்படின்றத நம்ம தப்பாகவே இங்கே பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ட்ராமா வந்து வெண்ணிலா இன்னைக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து காவேரி தான் என் ஒய்ஃப், நான் வந்து மூவ் ஆன் ஆகிட்டேன், கம்ப்ளீட்டாக மூவ் ஆன் ஆகிட்டேன் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியலி அவன் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இன்னைக்கு வந்து வெண்ணிலா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணார். பட் அதெல்லாம் வந்து அவங்களால எதையுமே தாங்கிக்க முடியல. Because 2 வருஷமாக அவங்க கோமால இருந்துட்டு எதுவுமே உண்மை இல்லை, இனிமேல் விஜய் நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அப்படி பண்ணுறாங்களா, இல்லை இப்போதான் குணமாகி வந்து சடனாக இவ்வளோ பெரிய ஷாக்கை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாமல் இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் கிறுக்குத்தனமாக பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு புரியல. அண்ட் இன்னொரு சைடு விஜய் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஹோப் வச்சிருந்தாரு வெண்ணிலா மேலே. காவேரி கிட்ட சொன்ன விஷயம் கண்டிப்பாக வெண்ணிலா வந்து நம்மளுடைய மேரேஜ் லைஃப் தெரிஞ்சிச்சுன்னா அவளே போயிடுவா அப்படின்னு தான் வந்து இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தாரு. காவேரி கிட்டேயுமே இதை நிறைய தடவை சொல்லியிருக்காரு வீட்டில் இருக்கும்போது. பட் இப்போ அவங்க பண்ணுற விஷயம், பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கும்போது ஐயோயோ கல்யாணம் ஆயிடுச்சு, ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் அவங்க வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக விஜய்க்கு வந்து அவங்க மேலே அது வந்து அந்த எப்படி சொல்றது, அவங்க மேலே இருந்த அந்த பிட்டி அந்த கருணை எல்லாமே வந்து வெறுப்பாக மாறுறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்குது. ஈவன் அந்த காரில் வரும்போது கூட அப்படியே அவங்க பொண்டாட்டிக்கு கால் பண்ணுறாரு, அதை பார்த்துட்டு அதை கூட தாங்கிக்க முடியாமல் அது அப்படியே வந்து ஜம்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இன்னொரு சைட் காவேரியோடைய அந்த க்யூட்டான வேண்டுதல். ஆக்சுவலாக எனக்கு எபிசோட் நம்பர் பார்த்தீங்கன்னா 570. ஸோ 100 எபிசோட் நம்ம வந்து கடந்து வந்துட்டோம். நிறைய நெகட்டிவிட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரீசெண்டாக பாசிட்டிவ் எபிசோட்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது வெண்ணிலாவுடைய ட்ராக். வெண்ணிலா வந்து குணமானா அவங்களுடைய டெசிஷன் என்ன அப்படின்றத இப்போ வரைக்கும் நம்ம காவேரியோட மைண்ட்லையுமே ஓடிக்கிட்டு இருக்கு. நிஜமாவே காவேரியோட அந்த வேண்டுதல், அப்புறம் ஆட்டோவில் வரும்போது அவங்க பண்ண ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து அந்த பாப்பா மேலே எவ்வளோ லவ்வோட இருக்காங்க அப்படின்றத நமக்கு புரிய வைக்கிறாங்க.
இன்னொரு சைடு விஜய் வந்து நல்லா மாட்டிக்கிட்டார் வசமா அப்படின்னு தான் ஃபீல் ஆச்சு. ரொம்ப பாவமாக இருந்துச்சு இன்னைக்கு எபிசோடில் விஜயை பார்க்கும்போது. ஏன்னா காவேரி மேலே அவ்வளோ லவ்வோட அந்த கோவிலுக்கு எப்படியாவது ஆன் டைமுக்கு போகணுன்றது மட்டும்தான். ஈவன் அவங்க சூசைட் அட்டம் பண்ணும்போது கூட அவர் மனசில் ஃபுல்லாக ஓடுறது காவேரி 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 மட்டும்தான். வேக வேகமாக கார் ஓட்டுற மாதிரி நமக்கு ப்ரொமோல காமிச்சது இந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறாரு போல. இனிமேல் டாக்டரே என்ன குழப்பினாலும் விஜய் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பார். விஜயோட டெசிஷன் எல்லாத்தையும், ஐ மீன் வெண்ணிலா கிட்ட பேசினது எல்லாமே வந்து காவேரி கிட்ட சொல்லி காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்ணிலாவை என்ன பண்ணலாம் அப்படின்றத இனிமேல் முடிவெடுப்பாங்க போல. பட் அது இவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா ராகினி வந்து செம்மையாக கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க. உள்ளே போயிட்டு அவங்க அந்த டேப்லெட் எல்லாம் வாமிட் பண்ண வச்சது, அப்புறம் அங்கேருந்து கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போன வரைக்கும் அவங்க வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. ஸோ அந்த வீடியோவை எப்படியும் காவேரிக்கு அனுப்பி அவங்கள இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ண வைப்பாங்க. அந்த பிள்ளை கொஞ்சம் நேரம் ஹாப்பியாக இருக்க விட மாட்டுறாங்க. ராகினி வந்து இப்போ அந்த சைட்ல இருந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்து தான் மனசு உடஞ்சி அவங்க வெளியில் வராங்க போல. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயத்த அவங்க சொல்ல வரும்போது இப்படி ஒரு விஷயத்த ராகினி வந்து பண்ணுறாங்க. பட் என்ன பண்ணாலும் காவேரி மனசில் விஜய் மட்டும்தான். விஜய் வந்து தப்பாக நினைக்க மாட்டாங்க. பட் அந்த வெண்ணிலாவை பற்றின அவங்க அவருடைய டெசிஷன் என்னவா இருக்க போகுது அப்படின்னு தான் வந்துட்டு அவங்க நிவின் கிட்ட கூட சொல்கிறாங்க. ஏன் சடனாக இப்படி சொல்கிறாங்கன்ற கேள்வி எல்லாருக்கும் ஓடி இருக்கும். பட் இன்னைக்கு எபிசோடில் பார்த்த பிறகு அதுக்குமே பதில் கிடைச்சிச்சு. ராகினி கேம் ப்ளே பண்ணி தப்பு தப்பாக, அதாவது ஃபுல்லாக நடந்ததை வந்து கவர் பண்ணாமல் சின்ன போர்ஷனை மட்டும் வீடியோ எடுத்து நம்ம காவேரிக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அதனால தான் அவங்க மறுபடியும் அதே கொஸ்டினில் வந்து நிற்கிறாங்க காவேரி. இதுக்கெல்லாம் பதில் போக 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 காலம்தான் பதில் சொல்லணும். கண்டிப்பாக விஜய் வந்து இனிமே சாஃப்டாக அந்த வெண்ணிலா கிட்ட பிஹேவ் பண்ண மாதிரி இருக்க மாட்டார். அவரோட ஸ்டாண்டே வந்து வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு எபிசோட் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.